ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதன் மூலம் உக்ரைன் உடனான போருக்கு நிதி அளிப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்தியா பதில் சொல்லாமல் இருப்பதன் காரணத்தை விளக்கியுள்ளார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். மொராக்கோ இந்திய வணிக குழு கூட்டத்தில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பெருந்தன்மையும் விசாலமான மனமும் உடையவர்கள் உடனடியாக எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள். அதனால்தான் உடனடியாக எந்த பதிலும் அளிக்கவில்லை என அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்து இந்தியாவின் தூதரக ரீதியிலான அணுகுமுறையை விளக்கினார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியாவிற்கு அமெரிக்கா சமீபத்தில் ஐம்பது சதவீத வரி விதித்தது. இந்த வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதியை குறைக்கும் நோக்குடன் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் இந்தியா சூப்பர் பவர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற அமைச்சர், பெரியண்ணாவால் இந்தியாவின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்பை மறைமுகமாக விமர்சித்தார். இந்தியாவின் முன்னேற்றம் எவ்வளவு வேகமாக நிகழ்கிறது என்பதை வைத்து உறுதியாக சொல்லுகிறேன் என்றும், இந்த உலகத்தில் உள்ள எந்த சக்தியாலும் இந்தியாவை சர்வதேச அளவில் ஒரு சூப்பர் பவராக உருவாவதை தடுக்க முடியாது என கூறிய அவர், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தனது அமைச்சகத்தின் சாதனைகளை எடுத்துரைத்தார். சுயசார்பை நோக்கி அரசாங்கம் காட்டும் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி முன்பு இல்லாத அளவிற்கு வளர்ந்து முன்பு எப்போதும் இல்லாத சாதனைகளை படைத்துள்ளது என்றும் கூறினார்.